ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இந்த சர்க்கரை நோயால் சர்க்கரை வந்ததுலேருந்து நம்மளால் எதுவும் சாப்பிட முடியலையே, அதனால் நம்ம ஆப்ரேஷன் பண்ணிக்கிறவங்க, உடல்நல பாதிப்பில் இருக்கிறவங்க, மிகவும் வயதானவங்க, வாக்கிங்கும் போக முடியாது, எக்ஸசைஸும் பண்ண முடியாது. இப்படி இருக்கிறவங்க நான் சொல்கிறேன், இந்த ஒரே ஒரு பொடியை நீங்கள் எக்ஸசைஸும் பண்ண வேண்டாம், வாக்கிங்கும் போக வேண்டாம். இந்த ஒரே ஒரு பொடியை மட்டும் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து அப்படியே நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி அப்படியே வெடி வெது வெதுன்னு இருக்கிற அளவுக்கு அந்த தண்ணியில் இந்த ஒரு ஸ்பூன் பவுடரை போட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு நீங்கள் வாக்கிங் போக வேண்டாம், எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலும் சரி, சர்க்கரையோட அளவு முந்நூறு, நானூறு, ஐநூறு எவ்வளோ அதிகமாக இருந்தாலும், இன்சுலின் ஊசி போடுறவங்களாகவே இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதே போல் நான் உடற்பயிற்சி செய்யணுமானா கண்டிப்பாக உடற்பயிற்சியும் வேண்டாம், வாக்கிங்கும் வேண்டாம். அவ்வளோ அற்புதம் இந்த சக்தி வாய்ந்த பொடி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, பெரிய நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்க, அது வாங்கிட்டு வந்துடுங்க. ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்து அது குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த விதையை எடுத்துட்டு அதை நல்லா காய வைங்க. காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து சுடுதண்ணியில் போட்டு கலந்து டெய்லி காலையில் குடிச்சு பாருங்கள். எட்டு நாளில் உங்களோட சர்க்கரையோட அளவு நார்மல்னு வரும்.